அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் Carrot பீன்ஸ் அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்தலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு Carrot பீன்ஸ் உருளைக்கிழங்கு மூணுத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு சின்ன பீஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது சேர்த்துட்டு கொஞ்சம் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க Carrot டை சேர்த்துக்கோங்க. பீன்ஸை சேர்த்துக்கிறேன். அடுத்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், இது ஆப்ஷனல், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அடுத்து காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவு என் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் கேஸை வச்சுட்டு மூடி போட்டுக்கோங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா நல்லா இப்படி தண்ணி வற்றி இருக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் வெந்துட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா ரொம்பவே டேஸ்டியான Carrot பீன்ஸ் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.